இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பூக்களை எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் திரும்பவும் ஒரு வாரம் ஆயிட்டுது, திரும்ப அடி உரம் கொடுக்கணும். இந்த செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நல்லா வளர்ந்து இப்போ தான் முக்கு வைக்க ஆரம்பிக்குது. இது ஃபேரி rose. இதில் எவ்வளோ முக்கு வச்சுருக்குன்னு பாருங்கள். தெரியுதா? ஃபுல்லாக முக்கு தான் எல்லாமே. நிறைய வளர்ந்துருச்சு. உங்கள்கிட்ட காட்டும்போது பூவோட காட்டுனது இந்த கிழங்க தான். எல்லாத்தையும் அதில் இருந்தது எல்லாத்தையும் பறிச்சுட்டு இலைய எல்லாத்தையும் உருவிட்டேன். ஏன்னா இதில் வந்து முள் இருக்காது, அதனால் இலைகளை உருவி விட்டாச்சு. திரும்ப துளிர் வந்ததுன்னா நல்லா மொட்டுக்களும் பூக்களும் வைக்கும். அதனால் இதை இப்போ ஃபுல்லாக கட் பண்ணி இது உருவிட்டேன். இதே பாருங்க, துளிர் எந்த அளவுக்கு வந்துட்டுருக்குன்னு. எல்லாத்துலேயும் துளிர்கள் வருது. இதெல்லாம் நல்லா வளரணும்னா இப்போ நான் அடி உரம் கொடுக்கணும். அடி உரம் கொடுத்தாதான் செடிகள் நல்லா வளரும். பாருங்க, தெரியுதானே? இப்போ இதுக்கு அடியில் நான் எப்பயும் கொடுப்பேன்ல, அந்த புண்ணாக்கு கலவையை தான் கொடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மண் டைட்டாகவே இல்லை. இப்போ இதில் அந்த புண்ணாக்கை எவ்வளோ போடுறேன்னு பாருங்கள். ஒரு கைப்பிடி எடுத்து, ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போடுங்க. போட்டுட்டு திரும்பவும் மண்ணை மூடி விட்ருங்க. அவ்வளோதான். திரும்ப ஒரு வாரம் கழித்து பார்த்தோமா இந்த செடிகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் இந்த செடியை உங்கள்கிட்ட காட்டுறேன். இது ஃபேரி rose. இது என்கிட்ட ஒரே செடி தான் இருக்குது, வேறு எதையும் மாற்றிலாம் காட்டல, ஒரே செடி தான் இருக்குது. அதான் நான் சொன்னேன்ல, எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தான் இருக்கும் அப்படின்னு. எல்லாத்துலேயும் எந்த அளவுக்கு துளிர்கள் வருதுன்னு பாருங்கள். சின்ன சின்னதாக எல்லா கணுவுலேயும் துளிர்கள் வருது. எல்லாம் வந்து நிறைய கிளைகள் வந்துடும் இதில். அதுக்கு தான் அந்த நம்ம மைண்டன் பண்ணுறதுல தான் இருக்குது. நம்ம சும்மா உரம் போடுறது, மருந்து அடிக்கிறது இதெல்லாம் பண்ணால் மட்டும் பத்தாது. அதை நம்ம பராமரிக்கணும். என்ன செஞ்சால் நம்மளுக்கு துளிர்கள் நிறையா வரும் அப்படின்னு பார்த்து செய்யணும். ஒரு ஒரு செடியும் ஒரு ஒரு மாடலில் இருக்கும். இதை வந்து தழையை உருவி விட்டாலே போதும். தழையை உருவிட்டு விட்டாலே எந்த அளவுக்கு துளிர்கள் வருதுன்னு பாருங்கள். தெரியுதா? ஏதாவது மறைக்குதான்னு எனக்கு தெரியல. பாருங்கள் கீழே எந்த அளவுக்கு துளிர்கள் இருக்குன்னு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இது அடியிலேருந்து தான் துளிர் வரும். மேலே வந்து நுனியிலெல்லாம் துளுக்காது. அடியிலேருந்து கத்த கத்த கத்தையாக அது பாட்டுக்கும் துளிர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடர்த்தியாக வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு துளிர்கள் எல்லாத்துலேயும் வந்திருக்குன்னு பாருங்கள். தெரியுதா? சரியாக தெரியுதான்னு தெரியல, நல்லா பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இதே மாதிரி உங்கள் செடிகளையும் பராமரிங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.